C C T V இருந்தாதானே கண்டுபிடிப்பீங்க என்று களவாணிகள் செய்த நரித்தந்திரம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தெக்குப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் யுவராஜ். இவர் புத்துக்கோவில் பகுதியில் பழைய இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்யும் ஆட்டோ கன்சல்டிங் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்றிரவு யுவராஜ் கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்ற நிலையில் நள்ளிரவில் கடையின் மேல் மாடியில் இருந்த கதவின் வழியாக கடைக்குள் நுழைந்த கொள்ளையர்கள் கடையில் சிசிடிவி இருப்பதை தெரிந்து கொண்டு நரித்தந்திரம் ஒன்றை செய்துள்ளனர். அந்த வகையில் சிசிடிவி இருந்தாதான கண்டுபிடிப்பீங்க என்பது போல் சிசிடிவி கேமராவின் ஒயர்களை துண்டித்து கடையில் இருந்த நான்கு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை கல்லாப்பெட்டியை உடைத்து கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை கடைக்கு வந்த யுவராஜ் கடையில் வைத்திருந்த நான்கு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் அடிக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அம்பலூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த அம்பலூர் காவல்துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் நடந்த கடையில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.